அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நாள் ஆச்சு. வெயில் இந்த ஒரு வாரமாக போட்டு அடிக்குது. என்னமோ இது சம்மரில் அடித்த மாதிரி அடிக்குது. கோழிங்க எல்லாம் அப்படி அங்கே திறந்து விட்டோம்னா நேராக வந்து உள்ளார நுழைஞ்சிக்கிறாங்க. இங்கே தான் எல்லாம் இருப்பிடமாக இங்கே மாற்றிட்டாங்க. ஃபுல்லாக ஒரு வாரமாக அடிக்கிற வெயில் அப்படி அடிக்குது. நான் முருங்கைக்கண்ணை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். அழகா நீட்டாக இங்கே கொண்டு வந்து வச்சிட்டோம். ஸோ அப்படியே இருக்குது. இது வச்ச நேரம்னு பார்த்து மழையும் வரல, ஒன்றும் வர மாட்டேங்குது. இது எப்படி பாதுகாத்து கொண்டு வர போகுதுன்னு தெரில. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப வந்து இது எல்லாம் செடிங்கெல்லாம் போட்டு மூடி இருக்கா, அதனால் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். கோழிங்கெல்லாம் ஃபுல்லாக எல்லாமே இந்த புதற்குள்ளார தான் ஹால்ட்டு, வெளியே வரதில்லை. காலையில் வந்தாங்கன்னா சாயங்காலத்துக்கு மேலே ஹாயாக அப்படி வெளில வராங்க. முன்ன இங்கே உக்காந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ இந்த இடமும் காலி ஆயிடுச்சா, நல்லா க்ளீன் பண்ணிட்டனால இந்த இடத்துல இங்கேயே வந்து உட்காரதில்ல. அந்த வாழை மரத்துக்கடியாச்சும் போய் உட்காருவானுங்க. இப்போ அங்கேயும் போகிறதில்ல. இங்கேயும் இந்த பக்கம் வரதில்ல. நேராக வந்தாங்கன்னா அந்த புதற்குள்ளார போனாங்கன்னா சாயங்காலம் தான் வெளில வரானுங்க. ஸோ நம்ம ப்ரௌனு இங்கே இருக்கார். சோட்டி, இவனுங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆட்டம் இல்லையாங்க. ஆட்டமான ஆட்டம் ஆடுறானுங்க. கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாக அடக்க முடியல. இங்கே வந்து நம்ம கருவேப்பிலை கன்று இங்கே வச்சுருக்கேன். கருவேப்பிலை கன்று இங்கே வச்சு இப்போ தான் லைட்டாக அழகாக தழைஞ்சு வருது. ஸோ இங்கிட்டலாம் வந்து தக்காளி போட்டிருக்கோம். அதுவும் மழை இல்லாதனால எல்லாம் அப்படியே வாடி போச்சு. கிவி இருக்குது, அப்படியே இருக்குது கிவி. வாத்துகள் வந்து வாத்துகளே பாருங்கள், இந்த வெயிலுக்கு வெளியே போகாமல் கம்முண்டு வந்து காலையில் வெளில வராங்க, இற எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளாரையே உட்காந்துக்குதுங்க, இங்கேயே உட்காந்துக்குதுங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு முன்னெல்லாம் போடணும். ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இந்த சைடு கொஞ்சம் வெட்டி விட சொல்லணும். வெட்டி விட்டாங்கன்னா உள்ளார நல்லா கொஞ்சம் வெயில் வரும். வெயில் வந்துச்சுன்னா அந்த இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போயிடும். இங்கே மிளகு நல்லா முத்திக்கிடுச்சு, இன்னும் கொஞ்சம் முத்தணும்.
சப்போட்டா அப்படியே வச்சது வச்ச மாதிரியே இருக்குது. நான் இந்த தடவை ஒரு 2 கோழி வாங்கினேங்க. வாங்கிட்டு வர வழியிலே பாவம் செத்து போச்சு. அதை ஒழுங்காக பேக் பண்ணாமல் ஒரு பெரிய அட்டைப்பட்டியில் போட்டு காற்று வராமல் அடைச்சிட்டேன்னா வர வர வரவே செத்து போச்சு. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லைன்ட்டு விட்டேன். ஓ வேறு என்ன, வேறு எதுவும் இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதுக்காண்டி தான் அப்படி எடுத்து வெளில வந்தேன். சோட்டி சோட்டி நல்லா வளர்ந்துக்கிட்டான். சோட்டி நல்லா வளர்ந்துக்கிச்சு. கீழேயே போக முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அவங்க வச்ச மரம்லாம் என்னாச்சுன்னு தெரில, பலா மரமா எல்லாம் செட்டாச்சா என்னன்ட்டு தெரில. ஸோ இங்கே 2 வாழை இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் காய் காய்க்க மாட்டேங்குது. ஐயா இத்தனை நாளாக அடித்த மழைக்கு, இத்தனை நாளாக அடித்த வெயிலுக்கு இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் சாயங்காலம் நேரம் லைட்டாக மழை, சாரல் மழை. ஸோ எல்லாம் உள்ளார போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போய் கையோட கூண்டை சாத்திட்டு வந்துட வேண்டியதான். ஒரு வாரமாகவே சரியான வெயில், பயங்கர வெயில். இங்கிட்ட கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. ஓ எல்லாம் வந்துட்டாங்க பாருங்க, எல்லாம் கரெக்டாக அழகாக வந்து ஆஜராயிட்டாங்க. எல்லாம் வந்தாச்சு. 2 3 கருப்பி, வெள்ளச்சி, நம்ம சின்னவர், அப்புறம் அவங்க 2 பேர் இருக்காங்க, புது ஆளுங்க 2 பேர், கிண்ணி கோழி, வாத்துகள் கீழே இருக்குது. ஓகே ரைட், எல்லாம் பக்காவாக வந்து ஆஜராயிட்டாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா சாத்திக்கோ. சாத்தியாச்சு. ஓகே, அவங்கள கையோட போய் அவங்கள அவுத்துட்டு போயிடுறேன். சரி வா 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 வா.